அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, welcome to NB vlog. இப்போ நான் NB style biryani தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பாஸ்மதி ரைஸ் அரை கிலோ எடுத்துக்கோங்க. அதை நல்லா பிசைஞ்சு கழுவிடாமல் லேசாக பிசைஞ்சு கழுவுனாலே போதும். அரிசி இல்லைன்னா உடஞ்சிரும். இப்போ தண்ணி ஊற்றி
அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறோங்க.
கோழி அது போல் அரை கிலோ எடுத்துக்கோங்க. கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. 2 கைப்பிடி அளவு புதினா மல்லி, கால் கிலோ தக்காளி, கால் கிலோ வெங்காயம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ, இலை அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம தண்ணி அரிசி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு அடுப்பில், அடுத்த அடுப்பில் வந்து நம்ம பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் காயவும் எடுத்து வச்சிருந்த பட்டை ஏலக்காவை நம்ம இப்போ போட்டுக்கலாம். அது கூட வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 7 நிமிஷம் ஆச்சு. நல்லா வெங்காயம் பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியும் அது கூட சேர்த்து தக்காளி வேகிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு தக்காளி வெந்து. தக்காளிலாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ புதினா மல்லியும் அது கூட சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிண்டி விடுவோம். இப்போ 3 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டும் 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குறோம். பாருங்கள், 2 நிமிஷம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. கறியை போட்டு 2 நிமிஷம் நம்ம கிளறி விடுவோம். இப்போ அது கூட 110 கிராம் தயிர் சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்குருவோம்.
பாருங்கள், 5 நிமிஷம் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ நம்ம அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோங்க. ஃபஸ்ட்டு ஏற்கனவே உப்பு போட்டிருந்தோம், அது பத்தாது. கொஞ்சம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு திருப்பி நம்ம உப்பு போட்டுக்கலாம். அடுத்த அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அதில் இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுக்கிறோம். அரை மணி நேரம் ஊறின அரிசி. பாருங்கள், 5 நிமிஷம் நல்லா அரிசி வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சிக்கன்லாம் வெந்து வந்துருச்சு. ஆனம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அது கூட அரிசியை சேர்த்துக்கலாம், வெந்து வச்சுருந்தது. பாருங்கள், அதை வந்து நல்லா கிண்டி விட்டுறாதீங்க, அப்புறம் உடஞ்சிரும். இப்படி நல்லா சேமாக இது பண்ணி வச்சுட்டு மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு அது மேலே வந்து நம்ம தண்ணி வச்சு 5 நிமிஷம் தம் கட்டி வச்சிடலாம். பாருங்கள், நம்ம லேசாக ஒரு இடத்துல மட்டும் குத்தி பாருங்கள், தண்ணி கிடக்கா என்னென்னு. இப்போ பாருங்கள், நமக்கு தண்ணி இல்லை, நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட நம்ம புதினா மல்லி அது மேலே போட்டு 2 டீஸ்பூன் வந்து நம்ம நெய் விட்டுக்கலாம் அது மேலே சுற்றி. நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆனியன் ரைத்தாவுக்கு தான் பார்க்க போகிறோம். வெங்காயத்தை இது மாதிரி நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ அது மேலே புதினா மல்லி கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு நம்ம தயிரையும் வந்து அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், NB style biryani ready ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், லெக் பீஸ்லாம் வச்சு லெமன் ஆனியன் வச்சு ஆனியன் ரைத்தாலாம் வச்சு சிக்கன் வச்சு பிரியாணி ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். பாய்.